வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி கேரள மாநிலம் வைக்கம் நகரில் தமிழக அரசின் நிதியுதவியுடன் புனரமைக்கப்பட்ட தந்தை பெரியாரின் நினைவகம் மற்றும் நூலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். கேரள மாநிலம் வைக்கத்தில் பெரியார் தலைமையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற கோவில் நுழைவு போராட்டத்தின் வெற்றியை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு தந்தை பெரியாருக்கு அங்கு சிலை அமைக்கப்பட்டு நினைவகமும் திறக்கப்பட்டது. அந்த நினைவகம் தமிழக அரசின் சார்பில் எட்டு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு உள்ளது. வைக்கத்தில் உள்ள நினைவகத்தின் முன்பு பிரம்மாண்ட பெரியார் சிலை அமைக்கப்பட்டு உள்ளது. மேலும் நினைவகம் புதுப்பிக்கப்பட்டதுடன் பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் புகைப்படங்கள் அடங்கிய நிரந்தர கண்காட்சி கூடம், நூலகம், பார்வையாளர்கள் மாடம், சிறுவர் பூங்கா உள்ளிட்டவையும் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் திறப்பு விழா இன்று வைக்கத்தில் நடைபெற்றது. பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் முதலமைச்சர் ஸ்டாலினும் இணைந்து திறந்து வைத்தனர்.
தமிழ்நாடு முக்கியமந்திரி மானமிகு பேராசிரியர் திரு கீவர் கீர வீரமணியே பட்டாட.
இந்த விழாவில் திராவிட கழக தலைவர் கி வீரமணி, அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவவேலு, மு பெ சாமிநாதன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பெரியார் குறித்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள புகைப்படங்களையும் நூலகத்தையும் முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர்.